ஆதார் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம க்ரோம் ஓப்பன் பண்ணிங்க. க்ரோம் போய்ட்டு கூகுளில் UIDAI அப்படின்னு போட்டு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கனாக்கா ஃபஸ்ட்லேயே வர லிங்கை கிளிக் பண்ணி அதில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தோம்னாக்கா டவுன்லோட் ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். நியூ வெப் பேஜ் ஒன்று போகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதில் இப்போ ஆதார் நம்பர் போட்டுட்டு கீழே கேப்சா கோடு என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபி சென்ட் கொடுத்தீங்கன்னா ஓடிபி எந்த நம்பருக்கு வந்து ஆதாரில் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோம்னாக்கா ஆதார் நமக்கு டவுன்லோட் ஆகிடும். இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு பார்த்திங்கன்னா நம்ம நேமோட ஃபஸ்ட்டு 4 letter capital plus date of birth year மட்டும் டைப் பண்ண நம்பரில். This video sponsor by Genreviews.online. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டும் ரிவ்யூ போட்டிருப்பாங்க. வெப்சைட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட்லாம் நான் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி எல்லாத்த பற்றியும் இதில் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதில் ரிவ்யூ பண்ணிவிட்டு எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் வாங்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பாஸ்வேர்டு கரெக்டாக போட்டுட்டோம்னாக்கா ஆதார் டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆன ஆதாரை நம்ம பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்துக்கும். Thanks for வாட்சிங் my video. Support for more videos.